MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய ராவுத்தர் இப்ராஹிம் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்ப இந்திய அரசியலும் சரி தமிழ்நாட்டு அரசியலும் சரி நிறைய திருப்பங்கள் நிறைய மாற்றங்கள் நடைபெற்றிருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பது திமுகவுடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. காங்கிரஸ் எம்பிக்கள் எல்லாருமே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனா நேற்றைக்கு திரு செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில தலைவர் அவர்கள் பேசும்போது காங்கிரஸ் கட்சி தனிச்சு நிக்கிறதுக்கான தருணம் இது, நம்ம அதை பத்தி கன்சிடர் பண்ணணும், இப்படி கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கிறோம். ஏன்னா தொடர்ச்சியாக நீங்க பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸை வந்து மட்டும் கிடையாது, திமுக இது வரைக்கும் கூட்டணி கட்சிகளை அழித்ததுதான் வரலாறு. அப்ப காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ எல்லா நபர்களையும் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக மேல வரவிடாம பார்த்துக்கிட்ட முழு வேலையை செய்தது திமுக. ஸோ இன்றைக்கு நீ சீட்டு கூட நான் சீட்டு கூடன்னு சொல்லி பிச்சைக்கக்கூடிய நிலைமையில நம்ம இல்லை, நம்ம வந்து தனிச்சு நிக்கணும்னு அண்ணன் செல்வ பெருந்தகை சொல்லிக்கிறது உள்ளபடி வரவேற்கத்தக்கது. ஏன்னாக்கா இது வரைக்கும் பாருங்க, திமுக என்னென்ன முன்னெடுப்பு எடுத்தாங்க, என்னென்ன மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு எந்த மாதிரியான மக்கள் விரோத போக்கை செஞ்சிருக்காங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இன்றைக்கு அண்ணன் செல்வ பெருந்தகை சொல்றாரு, அதை மறுத்து வந்து இந்த பக்கம் வந்து ஈவி கே இளங்கோவன் வந்து மூத்த முன்னோடி பேசியிருக்காரு. பொழுது முறைப்படி முதியோர் இல்லத்தில் சேர்க்க வேண்டிய தருணம் வந்து விட்டதுன்னு நினைக்கிறேன் அவரை. ஏன்னாக்கா காமராஜர் ஆட்சியே ஸ்டாலின் கொடுத்தாருன்னு அவரும் கொஞ்சம் கூட கூச்சப்படாம பேசியிருக்காரு. காமராஜரால் திறக்கப்பட்ட பள்ளி எந்த அளவுக்கு சிதைவடைந்திருக்குன்றதை இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சேட்டலைட் சேனல் எடுத்து போட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. காமராஜர் பிள்ளைகளை படிக்க வருவதற்காக உணவு கொடுத்தார். இன்றைக்கு ஸ்டாலின் ஆட்சி வந்து டெட்ரா பேக் கொடுக்குறாங்க, வீட் பேர் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், குடிக்கிறவனை குடிக்கிறேன்னு சொல்லாத. இந்த மூணு வருஷத்துல இந்த கஞ்சா மெத்து போன்ற விஷயத்தோடைய மக்கள் எடுத்துக்கிட்டாங்க இல்லையா, அந்த இன்டேக் எந்த அளவுக்கு போயிருக்கு, அந்த கிராஃப் யூசேஜோட கிராஃப் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். நீங்க போன வாட்டிக்கு முந்தின எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னாக்கா அறுபத்தஞ்சு சீட்டு கொடுத்தாங்க. போன எலெக்ஷன் வந்து சட்டமன்றத்துல இருபத்தஞ்சு சீட்டா மாறிடுச்சு. அடுத்து இதே மாதிரி போச்சுனாக்கா காங்கிரஸையும் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு சீட்டு அஞ்சு சீட்டுக்குள்ள உள்ளடக்கக்கூடிய வேலையை பார்ப்பாங்க இன்னைக்கு. ஏன்னா இன்றைக்கு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, இருநூறு சீட்டு நாங்க நின்று ஜெயிச்சிருவோம், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறு சீட்ல திமுக வந்து தனிப்பட்ட முறையில் ஜெயிக்கும்னாக்கா அப்ப மிச்சம் இருக்க முப்பத்தி நாலு தொகுதி தான் பிரிச்சு கொடுக்குற வேலையை நீங்க பார்க்க போறீங்களா? அது ஒரு கேள்வி இருக்கு. அடுத்து வந்து அவர் என்ன சொல்றாங்க, செல்வ பெருந்தகை அண்ணன் செல்வ பெருந்தகை சொன்னது வந்து ஸ்டாலின் அவர்களை கோபப்படுத்தி விட்டதுன்றாங்க. எனக்கு புரியவே இல்லை, எப்படி கோபப்படுத்தும்? தமிழ்நாட்டுல ஓராயிரம் குடும்பம் இருக்கு, எல்லா குடும்பத்துக்கும் ஒருத்தன் அப்பனா இருக்கானா? அவன் குடும்பத்துக்கு தனி அப்பன். அந்த மாதிரி வந்து என் குடும்பத்துக்கு நான் தலைவன் சொன்னாக்கா உங்களுக்கு வலிக்குதுன்னு சொன்னாக்கா பிரச்சனை உங்கள்கிட்ட இருக்கா என்கிட்ட இருக்கா? என் குடும்பத்தை நான் வளர்க்கணும்னு பாக்குறேன் என்று சொல்வதை போல வந்து காங்கிரஸை வளர்க்கணும், தனிச்சு நிக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டுல வந்து மோடியா ராகுலா அப்படின்ற ஒரே விஷயத்துக்காக ராகுல் தான் வேணும்னு சொல்லி அதற்காக கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் பாத்தீங்கன்னா நாற்பது சீட்டு. ஏதோ ஸ்டாலின் வந்து பாலாறும் தேனாரும் ஓட வச்சிட்டாரு, அதனால வந்து ஸ்டாலின் எல்லாத்தையும் கிழிச்சிட்டாரு, அதுக்கு தான் நாற்பது சீட்டு ஜெயிச்சிருக்குன்னு சொல்லி பேசுனாங்கன்னா இதை விட முட்டாள்தனம் வேறு எதுவுமே கிடையாதுன்னு தான் நான் பாக்குறேன்.
இல்ல சார், நீங்க ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறீங்க. திமுக இல்லாம நீங்க தமிழ்நாட்டுல ஜெயிச்சிருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
சார், திமுக இல்லாம தமிழ்நாட்டுல ஜெயிச்சிருக்க முடியாதுன்னு நினைக்கிறதா மிகப்பெரிய முட்டாள்தனம்னு சொல்றேன்.
திமுகவுடைய கட்டமைப்பு எந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு. இன்றைக்கு அதிமுக இருக்குல்ல சார், அதிமுகவுடைய ஓட்டு வங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா சொல்லுங்க? சொல்லுங்க.
குறைஞ்சுதான் இருக்கு, குறைஞ்சுதான் இருக்கு.
கூடியிருக்கு, ஒரு சத ஒரு சதவீதம் கூடியிருக்கு சார், குறையல.
திமுகவுக்கு ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஆனா வெற்றி தோல்வி தான் சார் பார்க்க முடியும்.
நீங்க அதை பார்க்காதீங்க சார். இன்னைக்கு நான் ரொம்ப தெளிவா உங்களுக்கு அதான் புரிய வைக்கிறேன். எடப்பாடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆக்டிவா செயல்பட மாட்டேன்னு அவர் சொல்லிட்ட விஷயம் எல்லா ஊடகத்தும் முன்னாடி போட்டுக்கிட்டு இருந்தாங்க செய்தியா. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருடைய இலக்கே இல்லைன்னு சொன்னாங்க, புரிஞ்சுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடப்பாடி அவர்கள் ரொம்ப ஸ்மார்ட்டா மூவ் பண்ணியிருக்காரு தான் நான் பாக்குறேன். அதாவது ஒரு நின்று ஒரு பத்து சீட்டு கடுமையா வேலை செஞ்சா பத்து சீட்டு ஜெயிக்கலாம்னு வச்சுக்கோங்க. பத்து சீட்டு ஜெயிச்சிருந்தா இன்றைக்கு ஸ்டாலின் போயிட்டு அண்ணன் ராகுல் காந்தி கூட நிக்கிறாரா? அதே இடத்துல வந்து எடப்பாடி போய் நிக்க முடியுமா? நிக்க மாட்டாரு. ஸோ அதற்கு வந்து ஸ்டாலின் இடம் கொடுக்க மாட்டார். அப்படி இருக்கும் பொழுது இவர் பத்து சீட்டை வச்சுட்டு அமைதியா இருக்காருன்னா நாளைக்கு திமுகவை என்ன விமர்சிக்கணும்னாக்கா தமிழ்நாட்டு நலன் சார்ந்து போய் மோடிட்டு போய் ஏன் வந்து எடப்பாடி போய் நிக்கல, ஏன் போய் பேசலன்னு சொல்லுவாங்க. அப்படி தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் சார்ந்து எடப்பாடி போய் மோடிட்டு பேசினா திமுக மறுபடியும் என்ன சொல்ல, நான் சொன்னேன்ல அதிமுகவும் பிஜேபியும் கள்ள கூட்டணி வச்சிருக்குன்னு பாருங்க, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லி அப்படி மடைமாற்றுவாங்க. சோ இந்த பிரச்சனையெல்லாம் தவிர்க்கிறதுக்காக எடப்பாடி அவர்கள் ரொம்ப வெல் பிளான்டா வந்து இந்த முறை அவர் சொன்னது போலயே பெருசா கலங்கானாம ரொம்ப சட்டிலா அமைதியா இருந்துகிட்டாரு. சோ அதுதான் அதுதான் இந்த எலெக்ஷன்ல நடந்திருக்கே தவிர இல்லாட்டி அதிமுக ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கணும். குறையவே இல்லையே. அந்த அந்த பர்சன்டேஜ்ல இருந்து ஒரு பர்சன்டேஜ் கூடி இருக்கு. நாம் தமிழர் நீங்க பாத்தீங்கன்னாக்கா மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு, விடுதலை சிறுத்தை மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு, காங்கிரஸ் வந்து இன்னைக்கு வந்து நூறு சீட்டுக்கு வரைக்கும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்ப திமுகவுடைய ஓட் பேங்கிங் மட்டும் தான் குறைஞ்சிருக்கு. அது அந்த ஓட் பேங்கிங் தான் பிஜேபிக்கு போயிருக்கு. அப்ப இந்த இந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த கட்டமைப்பு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும் சார்.
சார். ஆனா திமுகவுக்கு கூட்டணிக்கு ஆறு சதவீதம் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருந்தாலும் கூட நாற்பதுக்கு நாற்பது எடுத்திருக்காங்களே. இப்ப அதிமுக கடந்த பத்து ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட பாதிக்கும் கீழே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையேற்ற பிறகு பெரிய வீழ்ச்சியை தான் பார்த்திருக்கிறாங்க. ஆனா நீங்க சொல்ற கருத்துக்கள் வேறு விதமா இருக்கு.
அதாவது நீங்க அதிமுக திமுக வந்து நாற்பது சீட்டு ஜெயிச்சிருக்காங்கனாலும் இது வரைக்கும் திமுக என்ன அஞ்சு வருஷத்துல செஞ்சாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நாடாளுமன்றத்துல உட்காந்து இவர் அன்பிட்னு சொல்லி ஒருத்தர் பேசினாரு, உட்கார்றா உதவங்க போறேன்னு தயாநிதி மாறன் பேசினாரு. அது என்னன்னே புரியாம தற்கொலைத்தனமா ஆர் ராசா என்ன சொல்றான்னு சக எம்பியை பார்த்து உரிமையில பேசினாரு. கோமுத்ரா ஒரு ஆள் பேசினாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டு நலன் சார்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க போவது யாருன்னா தமிழ்நாடு காங்கிரஸ். நீங்க போன முறை வந்து இந்த ஜால்ஜால்ப்பு வேலை செஞ்சுட்டு திமுக விண்ணடப்பு செஞ்சுட்டு கேண்டீன்ல போய் சாப்பிட்ட வேலைனா இப்ப செய்ய முடியாது. காங்கிரஸ் தமிழ்நாட்டு நலனுக்காக போராடும், திமுக எங்க பின்னாடி நின்று நாங்க சொல்றதை நீங்க சொல்லிதான் ஆகணும், நிர்பந்தம் செக்மேடு. நீங்க இது வரைக்கும் புதுசு புதுசா உருட்டிக்கிட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க திமுகவை, டி ஆர் பாலு, ஜாஃபர் சாதிக்குன்னு ஒரு ஆள் மாட்டின உடனே மத்திய அரசுன்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க வந்து திமுக எந்த அளவுக்கு அந்த இணக்கமா இருக்கிறது, காலில் விழுகிறது, வெள்ளக்கொடியை தூக்கிட்டு ஓடுறது, அமித்ஷா அவர் வந்து இங்க எலெக்ஷனுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்தாருன்னா உடனே வந்து ரோடு போட்டு கொடுக்கறது, மோடி வராருன்னு சொல்லி காங்கிரஸ்காரங்க எதிர்ப்பு தெரிவிச்சா கூட்டணியில இருந்துகிட்டே காங்கிரஸ்காரங்க ஒட்டுமொத்த பேரையும் கைது செய்வது, வீட்டு சிறையில் வைக்கக்கூடிய எல்லா அக்கிரமத்தையும் பண்ணது திமுக. இன்றைக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பெருவெள்ள பாதிப்பா இருக்கட்டும், கிளாம்பாக்கம் பிரச்சனையா இருக்கட்டும், நாங்குநேரி பிரச்சனையா இருக்கட்டும், புதுக்கோட்டை பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் காரணம் யார் சார்? திமுக சார். சார் நீங்க ஆஹ் பரந்தூர் விமான நிலையத்தை தேர்வு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி மோடியோ ராகுலோ சொன்னாங்களா? ஏர்போர்ட்டுக்கு இடம் பார்க்கக்கூடிய பொறுப்பை மாநில அரசு மத்திய அரசு கொடுத்து, மத்திய அரசு வந்து மாநில அரசு கொடுத்தாங்கனாக்கா தேர்வு செய்யக்கூடிய இடத்துல நீங்க இருந்துகிட்டு தேடி தேடி விவசாய நிலத்தை தேர்ந்தெடுத்து குண்டர் சட்டம் போடுறதா இருக்கட்டும், அந்த நிலத்தை கையகப்படுத்துறதும் இன்னைக்கு அதோட எதிர்வினை என்னாச்சு சார்? பத்து பத்து இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்து ஊர் வந்து இந்த எலெக்ஷனை புறக்கணிச்சாங்க. அப்போ மோசமான திமுகவுடைய ஆட்சியை பத்தம் புறக்கணிச்சிருக்காங்க. அந்த விஷயம் உங்களுக்கு புரியுதா? மறுபடியும் இன்னைக்கு அறுபத்தி ஏழு ஹெக்டர் வந்து நிலத்தை வந்து கையகப்படுத்த போறோம்னு அரசாங்கம் வெளியிட்டு இருக்கு திமுக. அப்போ எப்படி திமுக இன்னொரு பக்கம் என்ன சொல்லிட்டு இருக்கு? நாங்க வந்து எங்களை எதிர்க்கிறதுக்கு யாருமே கிடையாது, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதிரியே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதிரி கிடையாதுன்னா சுடுகாட்டுல போய் நிக்கிறீங்களான்னு நான் கேட்கிறேன். ஊருக்குள்ள வாங்க, ஊருக்குள்ள வந்தீங்கன்னா தானே ஓராயிரம் எதிரி இருக்கிறது கண்ணுக்கு தெரியும். நீ பாட்டுக்கு ஒரு ஓரமா போய் உட்காந்து எதிரி இல்லை எதிரி இல்லைன்னு சொன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த பக்கம் பாருங்க, எடப்பாடி அவர்கள் அந்த பக்கம் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, சீமான் ஒரு பக்கம் இருக்காரு, விஜய் ஒரு பக்கம் உள்ள வர்றாரு, இந்த பக்கம் அண்ணன் திருமாவளவன் சீமான் விஜய் கூட்டணி வைக்கிறதுக்கான வேலை பார்க்கறாங்க, அண்ணன் selvaperunthagai காங்கிரஸ் தனிச்சு நிற்கிறதுக்கான அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இஸ்லாமியரை சிறுபான்மையரை தொடர்ந்து ஏமாத்தி கொண்டே இருக்கக்கூடிய திமுக வந்து அவர் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு கோயம்பேடு மசூதி எடுக்க போற விஷயமா இருக்கட்டும், எல்லா விஷயமும் இன்னைக்கு மறுபடியும் கூட்ட ஜமாத் கூட்டமைப்புகள் பேசியிருக்கு. இந்த மசூதியில கை வச்சாங்க பாருங்க, பிரிஞ்சிருந்த இஸ்லாமிய கட்சிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்திருக்காங்க. தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், எஸ்டிபிஐ, மாமக எல்லாமே ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க. அவர்கள்லாம் ஜமாத் கூட்டமைப்பு எல்லாம் பேசிட்டு இந்த திமுக விட்டு நம்ம விலகுவதுதான் நல்லது. இவர்கள் தொடர்ந்து இஸ்லாமியர்களை, தலித்துகளை, கிறிஸ்தவர்களை புறக்கணிக்கிறது மட்டும் கிடையாது, அவர்கள் வந்து அடக்கக்கூடிய எல்லா வேலையும் செய்யறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா செஞ்சி மஸ்தானை தூக்கிட்டாங்களா? மாவட்ட செயலாளர் பதவியில இருந்து ஏற்கனவே ஆவடி நாசர் இருந்தார், அவரும் தூக்கிட்டாங்களா? இருந்த ரெண்டு இஸ்லாமியர்களும் காவு கொடுத்தாங்களா? இதை தாண்டி திமுக என்ன நலன் செஞ்சிருக்கா தமிழ்நாட்டுக்காக? சார், கரண்ட்டை வந்து மறுபடியும் நீங்க அதிமுக கொண்டு வந்தது சார், நூறு யூனிட் கரண்ட்டை எதுக்காக சார் கொண்டு வந்தாங்க? எல்லா மக்களும் ஏழை மக்கள் பயன்படணும். அந்த கரண்ட்ல போய் நீங்க மறுபடியும் கை வைக்கிறீங்க. கரண்ட் பில்லு நாலு வாட்டி வேலையை விட்டுட்டீங்க. மாசம் மாசம் நீங்க வந்து கரண்ட் பில் எடுப்பேன்னு சொன்னீங்க, அதையும் செய்யாம மறுபடியும் நீங்க அதுல போய் கை வச்சிருக்கிறீங்கல்ல சார். நீங்க ஒரு விஷயம் எனக்கு சொல்லுங்க, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி, கலைஞர் சமாதி, நான்கு சமாதி எங்க இருக்குல்ல சார்? நான்கு சமாதியில எந்த சமாதிக்கு அதிகமா கரண்ட் செலவாகுது நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க சார்.
இல்ல சார், அது அது நம்ம எப்படி சார் சொல்ல முடியும்?
ஈஸியா நீங்க சொல்லலாமே சார். அண்ணா சமாதி இருக்கு, ஜெயலலிதா சமாதி இருக்கு, எம்ஜிஆர் சமாதி இருக்கு, கலைஞர் சமாதியில எந்த சமாதிக்கு அதிகமா கரண்ட் யூசேஜ் ஆகுது? ஏன்னா இன்றைக்கு கலைஞர் சமாதிக்கு தான் கரண்ட் யூசேஜ் அதிகமாகுது. கலைஞர் சமாதி தான் புதுப்பிச்சு பல அடுக்குகளாக கட்டிருக்கிறீங்க பொழுது அதுக்கு தான் கரண்ட் அதிகமாக யூஸ் ஆகுது. அப்போ அந்த சமாதிக்கு கட்டக்கூடிய கரண்ட் பில் யாருக்கு யாருடைய காசை? மக்கள் காசு, வரி பணம், நம்மளுடைய காசுல இருந்து எடுத்து நீங்க வந்து கட்டுறீங்க. அதாவது மக்களுடைய வரி பணத்திலிருந்து எடுத்து உங்க அப்பாவுக்கு கரண்ட் பில் நீங்க கட்டுறீங்க. ஆனா மக்கள் பயன்படுத்தணும்னு சொல்லி ஜெயலலிதா கொண்டு வந்தா நூறு யூனிட் கரண்ட்ல நீங்க கை வைக்கிறீங்க பொழுது என்ன ஆட்சி நடத்துறீங்கன்னு மக்கள் கேள்வி கேட்கறாங்கல்ல. இதற்கு திமுக பதில் சொல்லி ஆகணும் இல்லையா? அப்ப நீங்க அம்மா உணவகத்துக்கு போட்டியாக ஐநூறு கலைஞர் உணவகம் கொண்டு வருவேன்னு சொல்லி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ சொன்னீங்க. ஆனா இது வரைக்கும் அதை நீங்க செய்யல. கலைஞர் உணவகத்தை கொண்டு வரவும் கிடையாது, அம்மா உணவகத்தை நீங்க பாதுகாக்கவும் கிடையாது, புதுப்பிக்கவும் கிடையாது. விவசாய நலன் சார்ந்து உயிரோட வாழணும்னு சொல்லி தான் கைத்தறி நெசவாளர்கள் வந்து வேட்டி சட்டையை வாங்கி மக்களுக்கு கொடுக்கணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யணும் ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க. நல்லா பாருங்க, வெள்ளம் வெள்ளம் உங்களுக்கு இல்ல இல்ல இருங்க, வெள்ளம் வந்து பொங்கலுக்கு வந்து கொடுத்தது எதுக்காக?
சார்
அந்த இங்க இருக்கக்கூடிய விவசாயி வந்து நல்ல வாழ்க்கை வாழணுன்றதுக்காக. ஆனா அந்த போன முறை பாருங்க, வெள்ளத்தையும் வேட்டி சட்டையும் எங்க இருந்து சார் வாங்கினாங்க? குஜராத்ல இருந்து. குஜராத் யார் மாநிலம் சார்? உங்களுக்கு இன்டர் கனெக்ட் பாருங்க, திமுக எங்க வந்து அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க, எங்க கலத்தனமா அவங்க உறவு வச்சிருக்காங்க உங்களுக்கு புரியும். இதெல்லாம் செஞ்சுட்டு இவங்க வந்து திமுக நீங்க நாடகம் போடுறத வந்து எப்படி ஏற்கக்கூடியதா இருக்கும் சொல்லுங்க சார்.
சார், நீங்க கூட்டணியில இருந்து கொண்டு திமுக மீது இவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கிறீங்க. நான் கூடுதலா இன்னொரு துணை கேள்வியை கேட்க விரும்புறேன். பொன்முடி அவர்களுக்கும் செஞ்சி மஸ்தான் அவர்களும் ஒரு வெளிப்படையான ஒரு பொதுக்கூட்ட மேடையிலேயே அவங்களுக்குள்ள அந்த உள்ள வா வார்த்தை தகராறை பார்க்க முடிஞ்சது. இப்ப அடுத்து விக்கிரவாண்டி தேர்தல் தேதியும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு பதினோரு பேர் கொண்ட குழு பொன்முடி தலைமையில அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல விழுப்புரம் மாவட்ட செயலாளரா ரெண்டு பேர் இருந்தாங்க. அதுல செஞ்சி மஸ்தான் பேர் இடம்பெறவே இல்லை. இதையெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
நீங்க ஏதோ ஒரு கூட்டத்துலன்னு சொல்லாதீங்க. இஸ்லாமியர்களோட இருந்து நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி, இஃப்தார் நிகழ்ச்சியில ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வுல இஸ்லாமியர் மத்தியில செஞ்சி மஸ்தான் பேசினவுடனே அதை பொறுத்து கொள்ள முடியாமல் மைக்கு புடுங்கினால்தான் வந்து பொன்முடி அவர்கள். ஏன்னா இஸ்லாமியர் மத்தியில் அவருக்கு வந்து செல்வாக்கு உயர்ந்துற போதுன்ற ஒரு பயத்துல அச்சத்தின் காரணமாக செஞ்சாரு. இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு குற்றவாளி சார். அந்த குற்றவாளி இன்னைக்கு ஜாமீன் வாங்கி வெளியே வந்திருக்காரு. அவருடைய காலில போயிட்டு விசிகாவுடைய பொதுச் செயலாளரை வந்து காலில் விழுக வச்சிருக்காங்க. அவருடைய துணைவியார் காலில், பொன்முடியோட துணைவியார் காலில் விழுக வச்சு அந்த வீடியோ சார் மரியாதை காலில் விழுக வச்சு அதற்கப்புறமேட்டு எந்த ரெண்டையும் எடுத்து நீங்க திமுக போட்டுக்கிட்டு இருக்குன்னா, எவனா இருந்தாலும் திமுக அழிச்சிருவேன் ஒழிச்சிருவேன்னு சொன்ன அத்தனை பேரும் இங்கதான் வந்து என் காலில் தான் விழுகணும்னு ஸ்டாலின் சொன்னதையும் இவங்க போய் காலில் விழுந்ததையும் ஒன்னா போட்டு திமுக நீங்க ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கனாக்கா சார் அந்த வீடியோ எடுத்து திமுக வெளியிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
மரியாதையில விழுந்தவங்கிறாங்க, அவங்கள்ட்ட விழல, அவங்க
மதிய மரியாதை நிமித்தமா காலில் விழுந்தத இன்னைக்கு துர்காம்மா காலில் விழுகிறாங்க, ஸ்டாலின் காலில் விழுகிறாங்க, சேகர் பாபு சாமியார் மாதிரி போட்டு பெட்ஷீட் போட்டு நின்றுகிட்டு இருக்காரு, அவர் காலில் விழுகிறாங்க. நீங்க பகுத்தறிவு பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க. அதிமுக காலில் வந்து நீங்க ஜெயலலிதா காலில் விழுகும் போது அன்னைக்கு அவ்வளவு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இன்னைக்கு நீங்க அதே வேலையை செஞ்சுக்கிட்டு நீங்க வந்து யோக்கிய மாதிரி பேசுறது எப்படி ஏற்க முடியுதுன்னு கேட்கிறேன். அப்ப தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து எரியுது, வயது எரியுதுன்னும் போது நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? செஞ்சி மஸ்தான்ற ஒரே ஒரு இஸ்லாமியர் வந்து உங்களுக்கு மேற்கொண்டு ஒரு வழி ஏற்படுத்திருக்கு திமுகவுக்கு. தொடர்ச்சியாக நீங்க பாத்தீங்கன்னா கோயில் எடுப்பீங்க, மசூதி எடுப்பீங்க, எல்லா வேலையும் செய்வீங்க. திமுக முழுக்க முழுக்க ஹிந்துத்துவ கட்சியாக மாறிக்கிட்டு வருது சார். நீங்க வந்து அவர்கள் எல்லோருக்குமான கட்சியே கிடையாது, சாதிய கட்சியாக மாறிட்டு வருது. இன்னைக்கு வந்து திமுக வந்து இந்த மனித குலத்திற்கும் உயிரினத்திற்கும் எல்லாத்துக்கும் பெரிய அச்சுறுத்தலா மாதிரி இருக்கு. இன்னைக்கு சிவகங்கையில ரெண்டு குடம் தண்ணிக்கு வந்து மக்கள் வந்து இப்ப பிப்ரவரி மாசம் வரைக்கும் சார் போய் ஊத்தெடுத்து ரெண்டு குடம் தண்ணியை கொண்டு வந்தாங்கனாக்கா நீர் மேலாண்மையை காப்பாற்றக்கூடிய துரைமுருகன் என்ன செஞ்சுட்டு இருக்காரு? இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அந்த ஆட்சி முறை நீங்க பாருங்க. எல்லா துறை சார்ந்த மக்களும் போராட்டாங்க, விவசாயிகள் இருந்து மாற்றுத்திறனாளி வரைக்கும் போராடி பொழுது திமுக என்ன சார் நமக்கு செஞ்சிட போகுது? இதுக்கு மேல சொல்லுங்க. மக்களுக்கு செய்விட ஒண்ணுதான் செய்யல, இதற்கு மேல திமுகவை நம்பி என்ன பலன்னு கேட்கிறேன். அதற்காக அந்த செல்வ பெருந்தகை சொல்வதை நான் வரவேற்கிறோம். காங்கிரஸ்காரன் உள்ளபடி எல்லாமே வரவேற்கிறாங்க அன்னைக்கு. அப்பதான் நமக்குன்னு தனியா ஒரு பெரும்பான்மை கிடைக்கும், நம்மளுடைய சீட் கெப்பாசிட்டி உறுதி செய்ய முடியும். காலங்காலமா உங்க பின்னாடி நாங்க தொங்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே தமிழ்நாட்டை ஆண்ட கட்சின்ற முறையிலையும் இன்றைக்கு நம்ம அந்த அந்த முன்னெடுப்பு எடுப்பதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீங்க திருட்டுத்தனம் பண்ணாம இருங்க, நீங்க அயோக்கியத்தனம் பண்ணாம இருங்க, அதை விட்டுட்டு நீங்க அதெல்லாம் விட்டுட்டு எங்களை வந்து அழிக்கக்கூடிய வேலையை பார்க்க வேண்டாம். காங்கிரஸ் உயிர் பெற்று இருக்கும் சார். நாளைக்கு ஆளுங்கட்சியாக வரக்கூடிய எல்லா இடத்தையும் காங்கிரஸ் முன்னெடுக்கும், தவறு கிடையாதுங்க.
சார், இப்ப ராகுல் காந்தி அவர்கள் ஸ்டாலினுடைய உடன்பிறவாத சகோதரர்னு சொல்றாரு.
ம்
திமுகவாலதான் நாங்க நாற்பதுக்கு நாற்பது எடுத்தோம்னு சொல்றாங்க. ஆனா நீங்க சொல்றது வேறு.
யார் ராகுல் சொல்றது எப்படி சார்? நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. அது திமுக உருட்டுறாங்க இங்க தமிழ்நாட்டுல, புரியுதுங்களா? திமுக உருட்டுறதெல்லாம் நம்ம ராகுல் சொன்னதாக எடுத்துக்கொள்ளவே முடியாது. நீங்க ராகுல் காந்திக்காக தான் இன்றைக்கு திமுக இங்க ஜெயிச்சிருக்கே தவிர வெறும் திமுக செஞ்ச ஆட்சிக்காக இங்க வந்து நீங்க ஜெயிச்சிருக்கனாக்கா ஜெயிச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அதோடைய லட்சணம், திமுக லட்சணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரிஞ்சிடும் சார் உங்களுக்கு. இது மோடியா ராகுல் ராகுலா என்ற போட்டியில ஜெயிச்சிருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க சார். டி ஆர் பாலு காலங்காலமா நின்று இருக்காரு, இவ்வளவு நாள் கலைஞர் கூட இருந்து இப்போ இவ்வளவு நாள் பயணிக்கிறார். திமுக என்ற இந்த நபர்கள்லாம் சேர்ந்து ஒரே ஒரு ஆள் சசிகாந்த் செந்தில் எவ்வளவு ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சாரு? அஞ்சரை லட்சம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காரு. திமுக ஒரு ஆள் கூட அந்த அளவுக்கு வாங்கலையே.
சார், அது திமுகவோட கோட்டை சார்.
எது சார்?
சசிகாந்த் செந்தில் அவர்கள் ஜெயிச்ச இடம் திமுகவுடைய கோட்டை.
அதை விட்டு தமிழ்நாடு திமுக கோட்டைன்னு கூட சொல்லிட்டு போங்க சார், ஒன்றும் எனக்கு பிரச்சனை கிடையாது, புரியுதுங்களா? அவங்க என்ன வேணா அவங்க இஷ்டத்துக்கு ஓட்டிட்டு போட்டோம். தமிழ்நாடு என் கோட்டைன்னு சொல்லிட்டு, திமுக என் கட்சின்னு சொல்லிட்டு, தான் உருவாக்கணும்னு சொல்லட்டும், காலங்காலமா பைத்தியக்காரத்தனமான எல்லா வேலையும் முன்னெடுக்கட்டும். இங்க திமுகவுடைய கோட்டை என்பது எங்கேயுமே ஒண்ணும் கிடையாது சார். மக்கள் மனசுல யார் வந்து கோட்டை கட்டில உட்கார்ந்துட்டாங்கன்றதான் பார்க்கணும். நீங்க தொடர்ச்சியாக மக்கள் எல்லாத்தையும் வஞ்சிச்சுட்டு இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் போயிட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ஒருத்தர் வரி வைப்பு செஞ்சாரு ஜெகத் ரட்சகன், அவரை கொண்டு மறுபடியும் திமுக வாய்ப்பு கொடுக்குறீங்க, பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்சாரு, அவருக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னா திமுக என்ன பெரிய கோட்டைன்னு சொல்லி பேசிக்க வேண்டியதுல என்ன இருக்கீங்க?
இல்ல சார், இப்ப அண்ணா திமுக ஒன்றிணையாம தனித்தனியா ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, எடப்பாடி அவர்கள் இவங்க எல்லாம் தனித்தனியா இருக்கிறதுனாலதான் திமுக இவ்வளவு ஓட்டு வாங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இன்னும் சொல்ல போனா பல இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு பாஜக வந்திருக்கு, மூன்றாவது இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி வந்திருக்கிறாங்க.
நான் ரொம்ப தெளிவா சொல்றேன்ல சார், எடப்பாடி அவர் கேம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஒரு ஆள் மௌனமா இருந்துகிட்டாரு, அவ்வளவுதான். அதனால வந்து நீங்க வந்து சார் ரேஸ்லேயே ஒருத்தர் கலந்துக்கலன்னும் பொழுது அடுத்தடுத்த இடத்துக்கு அடுத்த ஆளுக்கு ஆள் வரதான் சார் செய்வாங்க. அவர் ரேஸ்ல கலந்துக்க மாட்டான்றது அவருமே பல முறை சொன்னாங்க. நீங்க ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி உள்ள எல்லா காணொலி எடுத்து பாருங்க சார், எல்லா ஊடகத்திலும் என்ன போட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடப்பாடிக்கு முக்கியம் கிடையாது, அவருடைய கான்சன்ட்ரேஷன் இதுல கிடையாது, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மட்டும் தான் செயல்பட போறாருன்னு சொன்னாங்க ரொம்ப தெளிவா. அவர் ரொம்ப ஸ்மார்ட் மூவா மூவ் மூவ் பண்ணிட்டாரு. ஒருவேளை இப்ப ஜெயிச்சாலும் மறுபடியும் பிஜேபி கிட்ட போய் நிக்கணும், அந்த அவசியம் நமக்கு வேண்டான்றதுனால மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க இல்லைன்னு சொல்றாரு. ஆனா உள்ளபடி அதிமுக ஒன்றிணைய வேண்டிய நேரம் இது. அவங்க வந்து எல்லாரும் ஒரு சேர ஒன்றிணைஞ்சிட்டாங்கனாக்கா திமுக இந்த கோட்டை கிட்ட இது எல்லாமே ஒண்ணுமே கிடையாது. அது எல்லாத்தையும் அடிச்சு ஓரங்கட்டுறதுக்கான எல்லா வேலையும் நடக்கும். கூட்டணி இங்க மாறப்போகுது சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாபெரும் கூட்டணி மாற்றம் இருக்கும். என்ன சொல்றது, திமுக இன்னைக்கு வந்து ஆள் இல்லாத இடத்துல கம்பு சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த வேலையெல்லாம் வந்து நிப்பாட்டிக்கிட்டு அவங்க களத்துல வந்து வேலை செய்யட்டும் சார். நீங்க அன்பில் மகேஷையும் உதயநிதியும் எலெக்ஷன் முடிஞ்சதுல இருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் ஏதாவது ஒரு பிரஸ் மீட்ல எங்கேயாவது பொது நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டு எங்கேயாவது பாத்தீங்களா?
ஆளை காணோம் சார் ஊருக்குள்ள. பள்ளி திறந்துட்டாங்க, புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. ஸ்கூல் திறந்துட்டாங்க. ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, எத்தனை இடத்துல வந்து இங்க வந்து குடித்தண்ணீர்ல வந்து மலம் கலக்கப்பட்டதா இருக்கட்டும், சாணியை கலப்பதா இருக்கட்டும், எவ்வளவு பிரச்சனை போச்சு. கவர்மெண்ட் ஸ்கூல்ல எத்தனை பேர் குடிச்சு கூத்தடிச்சுட்டு இருந்தாங்க, அதை பாரம் மாற்றி வச்சிருந்தாங்க. ரெண்டு மாசம் புழக்கத்துல இல்லாம இருந்த பள்ளியை ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் முன்னக்கூட்டியே வந்து பள்ளிகளுக்கு சுத்தம் பண்ணி சீர் பண்ணி அதை வந்து ஆய்வு பண்ணி குடிதண்ணி இருக்குல்ல அந்த வாட்டர் டேங்க் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி அதை கரெக்டாக முறைப்படி எல்லாம் பராமரிச்சுக்கான்னு பார்க்கணும். டாய்லெட் ஃபெசிலிட்டிலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மாணவர்களை welcome பண்ணிக்கணும். அவரு அவர் ஒரு பதிவு போட்டுக்கணும், எல்லாத்தையும் நாங்கள் சரி செஞ்சுட்டோம், பள்ளிகளுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு சிவப்பு கம்பளம் விரித்திருக்கிறோம், வாருங்கள் மாணவ பிள்ளைகளுக்கு அழைப்பு கொடுத்திருக்கணும். ஆனா ஸ்கூல் திறந்து இவ்வளவு நாள் ஆச்சு சார், இது வரைக்கும் அவர் இல்லை. ஒரு பள்ளி கல்வித்துறை ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலையை கூட செய்யாம எங்க போய் ஓடி ஒளிஞ்சிருக்காரு சார்? எங்க இருக்காரு? காணும்னு சொல்லி போஸ்ட் தான் அடிக்கணும். அடுத்து இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மண்ணுக்காக போராடுறோம், மனிதர்களுக்காக போராடுறோம், மாணவர்களுக்காக போராடுறோம்னு உருட்டுறாங்க பார்த்தீங்களா? இந்த உருட்டை நம்புவதற்கு நம்ம ஒன்றும் அவ்வளவு முட்டா பையன் கிடையாது.
சார், நீங்க பேசக்கூடிய கருத்துக்கள் நீங்க காங்கிரஸ் கட்சியிலிருந்து பேசுறதுனால எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் அதிர்ச்சியாவும் இருக்கு.
காமராஜர் காங்கிரஸ், இதுக்கு முன்னாடி இருந்த அழகிரி காங்கிரஸோ, இதுக்கு முன்னாடி இப்ப பேசின இபிகேஎஸ் காங்கிரஸோ கிடையாது.
இப்ப காங்கிரஸ் ஒரு வலுவான எதிர்கட்சியா அமர்ந்திருக்கிறாங்க. பாஜக கூட்டணி தயவால இப்ப ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. இது தொடர்ந்து இப்படியே போகும்னு நினைக்கிறீங்களா அல்லது எதுவும் திருப்பங்கள் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? நிறைவு கருத்தா சுருக்கமா குறிப்பிடுங்க.
சரி, இந்த கூட்டணி வந்து முடியுமா முடியாதான்றதுனா நம்ம இப்ப எதுவுமே ஆர்வம் சொல்ல முடியாது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு திமுக என்ற ஒரு கட்சி வந்து அழிவின் விளிம்பில் போய் நிற்கும்ன்றதை மட்டும் உறுதியா சொல்ல முடியும். எந்த கட்சியை வந்து அதாவது
திமுக உங்களுடைய மெயின் பார்ட்னர் சார், நீங்க அவங்கள
எங்களுக்கு காங்கிரஸுக்கு பொண்டாட்டி கிடையாது சார் திமுக மெயின் பார்ட்னர்னா, புரியுதுங்களா? எங்களுக்கு தனி கட்சி இருக்கு, எங்களுக்கு தனி கோட்பாடு இருக்கு. அதனால வந்து பார்ட்னர் இடத்துல இங்க ஒன்றும் வேலை கிடையாது. நாங்க யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றதை விட யாருக்கு போடாதீங்கன்னு சொல்ற இடத்துக்கு இப்போ முன்ன வந்தோம். குறிப்பாக இஸ்லாமியர்கள்லாம் வந்து ஜமாத் கூட்டமைப்புகள்லாம் நேற்று பேசியிருக்கிறாங்க. ஸோ எல்லா அனைத்து கட்சியும் கூடி வந்து சிறுபான்மை நலனுக்காக எந்த நலனும் செய்யாத திமுக விட்டு விலகுவதற்கான எல்லா முன்னெடுப்பையும் எப்படி செய்யறது, என்ன பண்ணலாம்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அண்ணன் திருமாவளவனும் ஒரு பக்கம் இந்த பக்கம் விஜய் கூட சீமான் கூட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாரு. காங்கிரஸ் தனிப்பட்ட முறை நிற்கிறதுக்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. கூட்டணி மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த மனித சமூகத்தை காவு கொடுத்து கொண்டிருந்த திமுக கள்ளச்சாராயமா இருக்கட்டும், நல்ல சாராயமா இருக்கட்டும், மதுவா இருக்கட்டும், மெத்தா இருக்கட்டும், இது போன்ற விஷயங்களை வச்சு இந்த நாட்டுல மாணவ பிள்ளைகள்ல இருந்து சாதாரண பொதுமக்கள் வரைக்கும் எவ்வளவு பாதிப்பு உள்ளாக்குனாங்க. பதிமூணு சிறுமி பதிமூணு வயது சிறுமி அதனாலதான் பாலியல் வன்கொடுமை பிரச்சனை இங்க மாட்டிட்டாங்க சார். பெற்றோர் வந்து ரெண்டு பேர்த்து பெற்றோர் அம்மா அப்பா ரெண்டு பேரும் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளைய போய் சொன்னாக்கா கவனிக்க ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு. உதயநிதி பிரச்சாரத்துக்கு வந்த பொழுது சார் டாஸ்மாக்கை மூடுங்கன்னு சொல்லி ஒரு அமைச்சரா இருக்கிறாரு, ஒரு முதல்வருடைய மகனா இருக்காருன்னு அவர்கிட்ட மக்கள் விண்ணப்பம் வச்சா, என் தாத்தனுக்கு அன்னைக்கு ஓட்டு போட்டியா கலைஞருக்கு, ஓட்டு போடல உன்னை குடிக்க வச்சு கொள்வேன்ற மாதிரி அவர் பேசிட்டு போறேன்னாக்கா இந்த சமூகத்துல இவர்கள் இருந்து என்ன பயன், இவர்கள் ஆட்சியில உட்கார்ந்து என்ன பயன் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மாபெரும் மாற்றத்திற்கான ஒரு விதையை நம்ம தொடங்கி இருக்கிறோம். மக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்லுவோம் இவர்கள் எந்த அளவுக்கு மோசமான நிலை செஞ்சிருக்காங்க. கள்ளச்சாராயம் மரணமா இருக்கட்டும், நல்லச்சாராயம் டாஸ்மாக்ல வாங்கி குடிச்சாலும் செத்து போறதா இருக்கட்டும், பெருவெள்ள பாதிப்பா இருக்கட்டும், இது நாங்குநேரி, புதுக்கோட்டை இந்த மாதிரி எல்லா சம்பவமா இருக்கட்டும், ஒவ்வொரு அரசாங்க ஊழியர்களும் போராடினதா இருக்கட்டும், போக்குவரத்து ஊழியர்களும் மாற்றுத்திறனாளி வரைக்கும் போராடிருக்காங்க சார் இந்த ஆட்சியில. இந்த ஆட்சியில போராடுவதை தவிர மக்களுக்கு வேறு என்ன செய்ய முடியும் நிலைமை கொண்டு போய் விட்டுருக்காங்க பொழுது இந்த ஆட்சி தேவையா அப்படின்னு பார்க்கும்போது திமுக என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்ற ஒரு முடிவை நம்ம எடுத்திருக்கிறோம்.
நிச்சயமா சார். அடுத்தடுத்து என்ன நடக்கு நம்ம பார்ப்போம். அடுத்து இன்னொரு விவாதத்துல நம்ம தொடர்ந்து உரையாடுவோம் சார். மிக்க நன்றி.